இருபதாம் தேதி அன்று கள்ளக்குறிச்சியில கள்ள சாராயம் குடித்து இருபத்தி ரெண்டு பேர் மாண்டு விட்டனர் என்கின்ற செய்தியை அறிந்து சட்டமன்றத்தில் இருந்து வெளியேறி நேரடியாக கள்ளக்குறிச்சி நாங்கள் சென்றிருந்தோம் அங்கே போவதற்குள் இன்னும் ஆறு இறப்புகள் நடந்திருந்தது நாங்கள் சரியாக மாலை நேரத்தில் அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லுகின்ற பொழுது இருபத்தி ஏழு நபர்கள் இரண்டு பெண்கள் உள்பட இறந்திருந்தார்கள் ஆனால் இன்றைக்கு அது கொஞ்சம் கொஞ்சமாக அறுபது நபர்களாக அந்த கள்ளச்சாராயம் பலிவாங்க இருக்கின்றது நாங்கள் இறந்த இறந்தவருடைய வீட்டிற்கு சென்றோம் அங்கே இருந்த இறந்த உடல்களுக்கு மாலை மாலை அணிவித்து இறங்கர் இரங்கற் கூட்டத்தில் கலந்து கொண்டோம் சிகிச்சையில் இருக்கின்றவர்களை நேரடியாக மருத்துவமனைக்கு சென்று அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் ஆறுதல் சொன்னோம் அவருடைய சிகிச்சை முறையை கேட்டறிந்தோம் இருப்பினும் இன்று வரையிலே இந்த அளவிற்கு இந்த கள்ளச்சாராயம் பலி வாங்கியிருக்கிறது கள்ளக்குறிச்சி கருணாபுரம் பகுதியிலே ஒரு இறப்பிற்காக போன மக்கள் அங்கே இந்த கள்ள சாராயத்தை இருக்கிறார்கள் அந்த செய்தி வெளியில் வந்தவுடன் அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் நடந்த இறப்புகள் எல்லாம் கல்லா சாராயத்தினால் அல்ல இயற்கையான உபாதைகளில்தான் அவர்கள் இறந்திருக்கிறார்கள் என்று கொடுத்த அறிவிப்பினை பார்த்துதான் இன்னும் அதிகமான மக்கள் அந்த கள்ள சாராயத்தை நாடியிருக்கிறார்கள் உடனடியாக கள்ளசார விற்றவர்களை கைது செய்து கள்ளசாராயத்தை யாரும் கூடாது என்று ஒரு தகவல் காவல்துறை மூலமோ அல்லது வருவாய்த்துறை மூலமோ அறிவித்திருந்தால் குறைந்தது ஐம்பது உயிர்களையாவது காப்பாற்றிருக்க முடியும் ஆனால் இந்த ஐம்பது உயிர்கள் போனதற்கு காரணம் யார் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எஸ்பி டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ போன்றவர்களையெல்லாம் இடைக்கால பணி நீக்கம் செய்திருக்கிறது இந்த அரசு மாவட்ட தலைவர் மற்றும் கோரிக்கைகள் என்னவென்று ஏற்கனவே கடந்த காலத்திலே அதிமுக ஆட்சியில் இருக்கின்ற பொழுது அன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்தவர் இன்றைக்கு முதலமைச்சர் அவர் அன்றைக்கு பல போராட்டங்களை நடத்தினார்கள் பல சட்டமன்றத்தில் வெளிநடப்பு நடத்தினார்கள் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும் டாஸ்மாக ஒழிக்க வேண்டும் என்று போராட்டம் நடத்தினார்கள் அதற்கு பிறகு தேர்தலுக்கு முன்பாக அவருடைய தேர்தல் அறிக்கையிலே திமுக ஆட்சிக்கு வந்தால் பூரண மதுவிலக்கு கொண்டு வருவோம் என்று அறிவித்தார்கள் ஆனால் இன்று வரையில் அந்த மது விளக்கினால்தான் இவ்வளவு இழப்புகள் நடந்திருக்கின்றது இதே இந்த மதுவினால்தான் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து கொண்டிருக்கின்றது இதே இந்த எல்லாம் பால பலாதாரத்திற்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள் இதே இந்த மதிவினால்தான் பல்வேறு குற்ற வழக்குகள் நடந்து கொண்டிருக்கின்றது இப்படியெல்லாம் நடக்கின்ற பொழுது எதிர்கட்சித் தலைவராக இருக்கின்ற பொழுது பூரண மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும் என்று சொன்ன அந்த எதிர்கட்சி தலைவர் இன்றைய முதலமைச்சர் ஏன் பூரண மதுவிலக்கை கொண்டு வரவில்லை புரட்சி பதம் கட்சியினுடைய ஒரே கோரிக்கை என்னவென்று சொன்னால் இனி தமிழகத்திலே மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் பல்வேறு குற்றவாளிகள் இல்லாமல் அமைதியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும் நீங்கள் சொன்னதை ஏன் செய்யவில்லை என்றுதான் எங்களுடைய கேள்வியாக இருக்கின்றது அது மட்டுமல்ல இன்றைக்கு இறந்திருப்பது அறுபது உயிர்களே பலிவாங்க இருக்கின்றது அதிலும் கூட ஐம்பத்தி எட்டு நபர்கள் பட்டியலிடத்தை சார்ந்தவர்கள் பட்டியலிடத்தை சார்ந்தவர்கள் என்ற காரணத்தினாலேயே அங்கே இருக்கின்ற மாவட்ட காவல்துறையும் வருவாய்த்துறையும் ஏளனமாக பார்த்து தான் சத்தால் சாகட்டும் என்று அலட்சிய போக்கோடு இருந்த காரணத்தினால் அவர்களெல்லாம் ஒரு கணிசமான தொகையை வாங்கி கொண்டு அந்த கள்ளசரை வேபர்களுக்கு துணையாக இருந்த காரணத்தினாலும் இந்த இத்தனை உயிர்கள் பலியாகி இருக்கின்றது ஆகவே அரசு எடுத்திருக்கின்ற இந்த நடவடிக்கை பத்தாது ஆகவே எல்லாம் நிரந்தர பணி நீக்கும் தற்கால பணி நீக்கம் அல்ல நிரந்தர பணி நீக்கும் காவல்துறை செய்ய வேண்டும் அந்த பகுதியில் இருக்கின்ற வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர் பிஎஓ ஆறு தாசி போன்றவர்களையும் நிரந்தர பணி நீக்கம் செய்ய வேண்டும் இதற்கு காரணமாக இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவரை தற்காலிக பணி நீக்கம் செய்ய வேண்டும் இப்படியெல்லாம் நடவடிக்கை எடுத்தால்தான் இனி வரும் காலங்களிலே காவல்துறை இது போன்ற மாமூல் பணத்தை வாங்கி கொண்டு இது போல உயிர்கள் பழியவதற்கு துணையாக இருக்க மாட்டார்கள் அங்கே கள்ளசாரை ஆறாக ஓடுகிறது என்று எடுத்து சொல்லாமல் இருந்த அந்த வருவாய் துறையும் அவர்களுக்கும் அடுத்தடுத்த மாவட்டங்களிலே கண்டிப்பாக ஒரு அச்சம் வந்திவிடம் ஒரு பயம் வந்திவிடம் நம்முடைய அலுவலகத்தில் நேர்மையாக இருக்க வேண்டும் நம்முடைய நேர்மையாக இருந்தால்தான் கண்டிப்பாக நாம் எந்த விதமான பாதிப்புக்கு ஆளாக மாட்டோம் என்கின்ற ஒரு அச்ச உணர்வுகளுக்கு வரும் ஆகவே இந்த நடவடிக்கை பத்தாது என்றுதான் பாரதம் கேட்டுக்கொள்கின்றது அதே நேரத்தில் இரண்டு அதாவது மனைவியும் கணவனும் இரண்டு பேர் குழந்தைகளை தவிக்க விட்டு இறந்திருக்கிறார்கள் அந்த குழந்தைகளுக்கு வழி தெரியவில்லை அதே போல முதியவர்களை தவிக்க விட்டு பெரியவர்கள் மறந்திருக்கிறார்கள் இருக்கிறார்கள் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டியவர்களெல்லாம் இன்றைக்கு இருக்கிறார்கள் அந்த குடும்பம் வாழ்வதற்கென வழி தெரியவில்லை ஆகவே அரசு இன்றைக்கு பத்து லட்சம் ரூபாயை அறிவித்திருக்கிறது படிக்கின்ற குழந்தைகளுக்கு ஐந்து லட்சம் நூறு ரூபாயும் காப்பீடாக கொடுப்பதாக முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் எங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் எல்லாம் நீங்கள் கொடுக்கின்ற இந்த உதவித்தொகை பத்தாவது உதவித்தொகையே வேண்டாம் என்று எதிர்பார்க்கின்றோம் ஆனால் இன்றைக்கு உங்களுடைய தவறினால் இந்த உயிர்கள் பலியாகி இருக்கின்றது ஆகவே நீங்கள் கொடுக்கின்ற அந்த கருணத் தொகைகள் அது அதிகமாக இருக்க வேண்டும் குறைந்தபட்சம் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாயாவது அந்த குடும்பத்திற்கு போய் சேர வேண்டும் நீங்கள் கொடுத்துக்கின்ற அந்த அஞ்சு லட்சத்திற்கு பதிலாக பத்து லட்சமாக கொடுக்க வேண்டும் அந்த குடும்பத்திலே இருக்கின்றவர்கள் மிஞ்சி இருக்கின்றவர்களுக்கு ஒரு அரசாங்க வேலை வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி தர வேண்டும் அதோடு மட்டுமல்லாமல் தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த சாராய வேட்டைகள் இது ஆரம்பத்திலிருந்து நடந்திருந்தால் இந்த உயிர்கள் எல்லாம் மிஞ்சி இருக்கும் ஆகவே அங்கே கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கின்ற ஆளுங்கட்சியை சேர்ந்த முக்கிய முக்கிய புள்ளிகள் எல்லாம் இந்த கள்ள சாராயத்தில் தொடர்பு இருப்பதாக பல்வேறு பத்திரிகைகள் செய்திகள் வெளியிட்டிருக்கின்றது மக்களும் அங்கு கொண்டிருக்கிறார்கள் ஆகவே தமிழ்நாடு அரசுக்கு உட்பட்டு இருக்கின்ற சிபிசேருடைய விசாரணை தேவையில்லை மத்திய அரசு பாதுகாப்பில் இருக்கின்ற சிபிஐ விசாரணை தான் தேவை என்று இன்றைக்கு எதிர்க்கட்சிகளும் வலியுறுத்துகின்றன புரட்சி பாரதம் வலியுறுத்துகிறது ஆகவே உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொன்னால் சிபிஐ விசாரணை தான் ஒரே வழி என்பதை புரட்சி பாரதம் இங்கே வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது நன்றி